ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட அநேகர் சுகமாக வாழ வேண்டும், பலனாக வாழ வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். இருந்தாலும் இன்று அநேகர்களை தாக்கி கொண்டிருக்கிற ஒரு பெரிய போராட்டம் என்ன என்று கேட்டால் நோய். அதாவது இன்றைக்கி அநேக நோய்கள் பரவி கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்பத்திரி நிறைய பெருகிட்டு போகுது. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நோய்கள் பெருகுவதனால ஆஸ்பத்திரி பெருகுது. முந்திலாம் பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி கிடையாது ஒரு இடத்துல இருக்கும். ஆனால் இப்போ ஆஸ்பத்திரி முக்கு முக்கு இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டால் நோய்கள் பெருகி கொண்டு இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இன்று நோயோடு நாம் வாழ்வது தேவ சித்தம் அல்ல. நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, உபாகமம் ஏழு பதினஞ்சுல, கர்த்தர் சகல நோய்களையும் விட்டு என்ன செய்வாராம், விலக்குவார்னு போட்டிருக்கு. எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதியை நான் வரப்பண்ணேன்னு சொல்லியிருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் தழும்புகளாலே நான் சுகமாக இருக்கிறேன் என்கிற அந்த உணர்வு, மெய்யாகவே பாடுகளை ஏற்றுக்கொண்டு என் துக்கத்தை சுமந்த அவர் என் பலவீனங்களை எல்லாம் வர வாங்கி கொண்டு என்னை சுகவானாக மாற்றியிருக்கிறார் என்கிற அந்த உணர்வுகளும் அந்த எண்ணங்களும் அந்த சிந்தைகளும் நமக்கு இல்லாதனால தான் இவ்வளவு பெரிய ஒரு நோயிலை மாட்டி தவித்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலை வருகிறார். அன்பார்ந்தவர்களே, சகல நோய்களை விட்டு விலக்குவார் அப்படின்னு இருக்கு. அப்ப நான் ஒரு நோய் இல்லை, ரெண்டு நோய் இல்லை, எத்தனையோ வியாதிகள் இருக்கிறது உலகத்தில். ஆனால் எல்லா வியாதிக்கும் பரிகாரி யார் என்று கேட்டால் இயேசு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டதுக்கு, அவர் நொறுக்கப்பட்டதுக்கு, அவர் பேசினதுக்கு, ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அவர் மூன்று முறை கீழே விழுந்திருக்காருன்னா, அந்த ஏன் மூன்று முறை கீழே விழுந்தாருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இயேசு முழுமுடி சூடப்பட்டார்னா அந்த முழுமுடி சூடப்பட்டதுக்கு அது ஒரு காரணம் இருக்கு. அந்த சகோதர சகோதரிகளே, உலகத்தில் விஞ்ஞானிகள் வந்து நோய்கள் அதிகமாக பெருகி கொண்டு இருக்கிறது என்று சொல்லி எந்தெந்த நோய் உயிர்கொல்லி நோய் என்று கண்டுபிடித்தார்களாம். அதில் கண்டுபிடித்ததில் மொத்தம் முப்பத்தொம்போது வியாதிகள், முப்பத்தொம்போது நோய்கள் இருக்கிறது என்று கண்டுபிடித்தார். அப்போ இதுக்கு மாற்று வழி என்ன அப்படின்னு அவங்க அலசி ஆராய்ந்து பார்க்கும்போது முடிவில் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. மாற்று வழி இயேசு தான் அப்படின்னாங்க. எப்படி அப்படின்னு கேட்கும்போது, இயேசு முதுகில் அடிக்கப்பட்ட அந்த சாட்டையுடைய அடியுடைய எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டீங்கன்னா முப்பத்தி ஒன்பது.
அப்ப மருந்து கண்டுபிடிக்க முடியாத நோய்கள் முப்பத்தி ஒன்பது. அப்ப இயேசு சாட்டடிப்பட்டது முப்பத்தி ஒன்பது. அப்ப பாருங்க, இந்த மருந்து கண்டுபிடிக்க முடியாத அந்த நோய்களை முறியடிக்கிற வல்லமை இயேசுவில் இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அவர் வசனத்தை அனுப்பி நம்மளை சுகமாக்கி நம்மளை அழிவுக்கு தப்பி வைக்கிற என் தகப்பன் இயேசு, நம்மளை அழிவுக்கு தப்பி வைக்கிறவர், பலவீனங்களை முறியடித்து நம்மளை சுகமான மாற்றி அமைக்கிற என் இரட்சகர் இயேசு எதற்காக அடிக்கப்பட்டார், எதற்காக நொறுக்கப்பட்டார், எதற்காக ரத்தம் சிந்தினார் என்பதை அறியாமல் இன்று அநேக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு இந்த பூமிக்கு வந்த நோக்கம் என்ன? எதுக்கு சிலுவையில தொங்க வேண்டும்? எதுக்கு ரத்தம் சிந்த வேண்டும்? ஏன் பாடுபட வேண்டும்? ஈஸ்டர் கொண்டாடுறாங்க, தவறு அல்ல. அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் உயிர்த்தெழுந்தார் ஈஸ்டர் குட் ஃப்ரைடே அடக்கம் பண்ணப்பட்ட நாள். அன்பார்ந்தவர்களே, அவர் இரத்த சிந்தின ஒவ்வொரு சொட்டுக்கும் ஒரு அற்புதம் நமக்கு இருக்குங்க. அவர் மேல ஒரு சாட்டடி விழுந்தா நமக்கு ஒரு அற்புதம் இருக்கு. இயேசு முள்முடி சூட்டப்பட்டது நிமித்தமாக நம்முடைய சாபங்களை முறித்திருக்கிறார் என்பதை அறிந்திருக்க வேண்டும். அவர் தலையிலே முள்முடி சூட்டப்பட்டது நிமித்தமாக நம்முடைய தலைப்பகுதியில் இருக்கிற எல்லா வேதனைகளும் முறியடித்திருக்கிறார். அவர் முகத்துல காரி உமிழப்பட்டது நிமித்தமாக நமக்கு வர வேண்டிய அவமானத்தை அவர் நீக்கிவிட்டார். அவர் கரத்துல ஆணிகள் அடிக்கப்பட்ட நிமித்தமாக நம்முடைய கரம் வெல பெலனுள்ளதாக, அது சுகமுள்ளதாக மாறியது. காரணம், அவர் கரத்துல ஆணிகளை அடித்தது நிமித்தமாக நம்முடைய கரம் நல்லா இருக்கிறது. விழாவிலே இயேசு குத்தப்பட்டது நிமித்தமாக நம்முடைய விழா பகுதி, நம்முடைய கிட்னி பகுதி அது சுகமாக இருக்கிறது. நம்முடைய முதுகு பகுதி எலும்பு தண்டு சுகமாக இருப்பது காரணம் இயேசு முதுகுல அடிக்கப்பட்டது நிமித்தமாக. நம்முடைய ரெண்டு மொழி சுகமாக இருப்பதற்கு இயேசு மூன்று முறை கீழே விழுந்த நிமித்தமாக நம்முடைய மொழி பகுதி சுகமாக இருக்கிறது. நம்முடைய பாத பகுதி, நம்முடைய கால் பகுதி சுகமாக இருக்கும்படி இயேசுடைய பாதத்தில் ஆணிகள் அடிக்கப்பட்டது. அதன் மூலமாக நாம் சுகமாக இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ஒரு நடந்த ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். ஒரு சகோதரிக்கு தலைவலி, முட்டு வலி, இடுப்பு வலி, இது கண்டினியூவாக இருந்துகிட்டே இருந்துச்சு. அதாவது இந்த தலையை சுற்றி வலி இருந்துகிட்டே இருக்குமா, அது அப்படியே கண்டினியூவாக இடுப்புல ஒரு வலி இருக்குமா, அது அப்படியே முழிப்பதில் வலி இருக்குமா. இதுக்கு வந்து அவங்க எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க, எத்தனையோ லட்சக்கணக்கான பணம் செலவழிச்சிட்டாங்க, ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க, இதுபெல்லாம் பார்த்து என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டாங்க. பட் சுகம் கிடைக்கல. கடைசியில் இந்த வேதனையை தாங்கி கொண்டு உயிரோடு இருப்பதை காட்டிலும் செத்து விடுவது நல்லது என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். இந்த வேதனையில வாழ்வதை காட்டிலும் செத்து விடுவது நல்லது என்று முடிவெடுத்தார்கள். ஆனால் நான் டிவியில பேசுவதை பார்த்து விட்டு அவர்கள் இடத்துல போன் போட்டு சொன்னார், இந்த பலவீனத்தை நிமித்தமாக நான் சாகலாம் என்று இருக்கிறேன், ஆனால் எவ்வளோ பணம் செலவழித்து நோய் குணமாகலை என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், உங்களை சாகிறதுக்கு ஏசப்பா ரத்தம் சிந்தலைங்க. பொன்னையோ பொருளையோ கொடுத்து மீட்டெடுக்கும்போது சொந்த ரத்தத்தை செஞ்சு உங்களை மீட்டெடுத்திருக்காரு. மீட்கப்பட்டவர்கள். அவர் உங்களை வாழ வைக்க விரும்புறாரு, உங்களை சுகமாக்க விரும்புறாரு. ஆனா நீங்க சாக வேண்டும் என்று விரும்புறீங்க. அப்ப என் பலவீனம் மாறலையே, அதுக்கு என்ன அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், உங்க பலவீனம் மாறுறதுக்கு நான் வழியை நான் சொல்லி தரேன் அப்படின்னு. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஒரு சகோதரிக்கு நான் சொன்னேன், அதாவது அந்த பலவீனத்தின் மத்தியில் அந்த பலவீனத்தின் மத்தியில் நான் சொல்கிறத சொல்லுங்க அப்படின்னு. நான் என்ன சொல்லி கொடுத்தேன் தெரியுமா? இயேசு தலையிலே முள்முடி சூடப்பட்ட நிமித்தமாக என் தலைப்பகுதி சுகமாக இருக்கிறது. இயேசு கரத்திலே ஆணியில் அடித்த நிமித்தமாக என் கரம் சுகமாக இருக்கிறது. இயேசு மூன்று முறை கீழே விழுந்த நிமித்தமாக என்னுடைய மொழி பகுதி சுகமாக இருக்கிறது. இயேசு விழாவிலே குத்தப்பட்டது நிமித்தமாக என்னுடைய விழா பகுதி சுகமாக இருக்கிறது. எந்த நோயும் எனக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு. அவர்கள் இதை டெய்லி என்ன செஞ்சாங்க, சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. மூணே நாளில் அவர்கள் தலைப்பகுதி, இடுப்பு பகுதி, மொழி பகுதியில் இருக்கிற வலி முற்றிலும் பல வருடங்கள் இருந்து வந்த அந்த வலிகள் அகன்று விட்டன. அங்கே ஒரு பரிபூர்ண சுகத்தை இயேசு கொடுத்து விட்டார். இதுக்கு என்ன மாற்று வழி, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்றாரு, நான் வசனத்தை அனுப்பி அழிவுக்கு தப்புவித்து நான் காப்பாற்றுவேன் அப்படிங்கிறார், குணமாக்குவேன் அப்படிங்கிறார். அப்ப நான் சுகம் எங்க இருக்குன்னு கேட்டா இயேசுல இருக்கு, இயேசு வார்த்தையில் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எப்படிப்பட்ட பலவித வியாதி நீங்க இருக்கலாம், ஒருவேளை சுகரா இருக்கலாம், பிரஷரா இருக்கலாம், எந்த வியாதியா இருக்கலாம். ஆனா எல்லாத்துக்கும் பரிகாரி மாற்று மருந்து இயேசுடைய வார்த்தை மாத்திரம்தான். வேற உலகத்துல எதுவுமே எங்க போனாலும் நோய் குணமாகுது, இயேசுவின் வார்த்தை மாத்திரம் தான் நோய் குணமாகும். இந்த வார்த்தைக்கு நிகர் வேற எந்த வார்த்தையும் கிடையாது. அவர் அடிக்கப்பட்டிருக்காருன்னா மெய்யாகவே பாடுகளை ஏற்றுக்கொண்டு குற்றங்களை சுமந்திருக்கிறார். அவருடைய தழும்புகளாலே சுகமாக இருக்கிறார். இயேசுவிற்கு வரப்பண்ண எந்த வியாதி உனக்கு வரப்பண்ண சொல்லி நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், வாக்கு பண்ணி கொடுத்திருக்கிறார், உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். ஒரு சிலர் கேட்குறாங்க, எனக்கு அந்த வியாதி இருக்கு, இந்த வியாதி இருக்கு, இந்த வியாதி தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க, இயேசுவிற்கு வரப்பண்ண வியாதி எந்த வியாதியும் உங்களுக்கு வராதுங்க. அப்படித்தான் பேசணும். பெருமையாக ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் மாசத்துக்கு மெடிக்கல் செலவு கிட்டத்தட்ட இருபது ரூபா செலவு பண்றேன் அப்படின்னாங்க. இதுல பெருமை பாராட்டி என்ன செய்ய? உன்னை சுகமானதான் கர்த்தர் வச்சிருக்கிறார். காண்டாம இருக்கணும்னு ஒத்த பலன் உனக்கு இருக்குதுன்னு சொல்றார். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கு பகலில் பறக்கும் அம்புக்கு நீ பயப்படாதிருப்பாய், வாதம் கூட தனக்கு அது பொல்லாப்பு உனக்கு நேருன்னு அவர் சொல்லியிருக்கிறார். பகலில் வெயில் கூட உன்னை சேதப்படுத்தாது, இரவுல நிலவு கூட உன்னை சேதப்படுத்த முடியாது. காரணம் என்ன? காரணம் இந்த பைபிள் வார்த்தையில அவ்வளவு வல்லம் இருக்கிறது. நாம் உன்னதமான ஒரு மறைவில் இருக்கிறோம், சர்வ பலோட நிழலில் தங்கியிருக்கிறோம். எந்த பலவீனம் நம்மளை தொட முடியாது, தொடர முடியாது.
எந்த பரம்பரை வியாதியும் நம்ம தொட முடியாது. காரணம், இயேசுவே ஒரு மனிதன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டுட்டா பரிகாரி உள்ளே வந்துட்டார். அவர் தான் மாற்று மருந்து, அவர் வார்த்தை தான் மாற்று மருந்து. வசனத்தை அனுப்பி சுகத்தை கொடுக்குறேன்னு சொன்னார் அவர். அதே போல தான் அன்பார்ந்தவர்களே, இன்று பலவித பலவீனத்திலே, பலவித நெருக்கத்திலே, அநேக மாத்திரைகளை மருந்துகளை சாப்பிட்டு கொண்டு நீங்கள் இருந்தாலும், சுகமாகாமல் நீங்கள் இருந்தாலும், டாக்டர் என்ன சொல்லுவாங்க? ஆண்டவரை நினச்சிக்கோங்க, கடவுளை நினச்சிக்கோங்க, எங்களால் முடிஞ்சதை செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க. அவங்கள முடிஞ்ச அளவு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. கடைசியில் கடவுளை நம்புங்க அப்படின்வாங்க. முடிவு அதான். முடிவு கர்த்தர் தான், முடிவு கடவுள் தான், முடிவு இயேசு தான். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளம் வருமுன்னு அணை கட்டணும், வெள்ளம் வருமுன்னு அணை கட்டணும். அப்படின்னா நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பலவீனம் வர்றதுக்கு முன்னால் இருபத்தஞ்சி வயசில் இருந்து தேவனுடைய வார்த்தையை நீங்கள் என்ன செய்ய அசைப்படுங்க. சங்கீதம் நூற்றி மூணு மூணு சொல்லுகிறது, இயேசு என் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து என் நோய்களையெல்லாம் குணமாக்குறார். அக்கிரமங்களை மன்னித்து என்ன செய்றார்? நோய்களை குணமாக்குறார். அன்பார்ந்தவர்களே, அநேக வியாதிகள் மாறி இருக்கிறது, அநேக உயிர்கொல்லி நோயெல்லாம் குணமாக இருக்கிறது. அது எதில் நான் கேட்டீங்கன்னா தேவனுடைய வார்த்தையில். இந்த நாளில் இந்த வேலையிலே பலவித வியாதியில் இருந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். எத்தனையோ கிட்னி ஃபெயிலியர் குணமாக இருக்கிறது, எத்தனையோ வயிற்று குடல் புண்ணில் தண்ணியாக வடிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு ஒருத்தருக்கு, அவர் குணமாக இருக்குது. அது எப்படி என்று கேட்டால், பைபிளில் எபிரேயர் பத்து இருபத்தி மூணு சொல்லுது, நான் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் அசைவில்லாமல் உறுதியாக இருக்க கடவுள் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராக இருக்கிறாருன்னு சொல்லப்படும். அப்போனா சுகமளிக்கும் வார்த்தையை நீங்கள் பேசும்போது உங்களுக்கு சுகம் வந்து விடுகிறது. அன்பானவர்களே, இந்த சுகமளிக்கும் வார்த்தை என்கிற இந்த விசுவாச அறிக்கை பேப்பர் இருக்கிறது. இதை டெய்லி நீங்கள் இந்த சுகமளிக்கும் வார்த்தையை நீங்கள் வாயில் பேசுங்க. எந்த வியாதி இருந்தாலும் உங்களை விட்டு அகன்று போய்விடும். எந்த வியாதி இருந்தாலும் உங்களை விட்டு அகன்று போய்விடும். இது சத்தியம். நிறைய வியாதி குணமாக இருக்கிறது, நிறைய சாட்சி இருக்கிறது. எனக்கு நேரம் இல்லை. அதனால் இந்த சுகமளிக்கு விசுவாச அறிக்கை என்ற பேப்பர் இருக்கிறது. நான் உங்களுக்கு இதை அனுப்பி வைப்பேன். கீழே என் செல் நம்பர் இருக்கிறது. இதுக்கு இந்த செல் நம்பருக்கு உங்கள் வீட்டு அட்ரஸை எஸ்எம்எஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இலவசமாக அனுப்பி வைக்கிறேன். எஸ்எம்எஸ் பண்ண தெரியாதவங்க என்னோடய ஃபோன் கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு இலவசம் அனுப்பி வைப்பேன். எந்த வியாதியாக குணமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபம் பண்ணுகிறேன். அன்பு தகப்பனை இயேசுவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வேளையில் யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்காங்களோ, யாரெல்லாம் துக்கத்தோடு இருக்காங்களோ, யாரெல்லாம் ஆஸ்பத்திரி செலவு பண்ணி கொண்டு இருக்காங்களோ, அவர்களை எல்லா வீண் செலவுகளையும் எடுத்துப்பட்டு தகப்பனே சுகத்தால் பலத்தால் நிரப்புங்க. உம்முடைய தழும்புகளால் சுகமாகிறோம். சுகமளிக்க வல்லமை இறங்கும்படி ஜெபிக்கிறேன் தகப்பனே. தேவ பாதுகாப்பு உண்டாயிருப்பதாக. பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்னோட தொடர்பு உங்கள் தேவனுக்கு மகிமை. இந்த கீழே வந்து என்னுடைய செல் நம்பர் இருக்கிறது, இதில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு அட்ரஸ் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். நான் இந்த சுகமளிக்கும் விசுவாச அறிக்கை, அதாவது இந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா சுகமளிக்கும் வசனம் மட்டும்தான் இருக்கும். சுகம் சுகம் இயேசுவின் தழும்புல சுகமாக இருக்கிறேன், மெய்யா பால் எடுத்துக்கொள்ள சுமந்துட்டாரு, வியாதி இருப்பது நான் சித்தம் இல்லை, பரலோகத்தில் வியாதி இல்லை, நானும் வியாதி இல்லாமல் இருப்பேன், இப்படிங்கிற வசனங்கள் தான் அந்த பேப்பரில் அடங்கி இருக்கிறது. இதை நான் உங்களுக்கு நான் அனுப்பிப்பேன். இதை நீங்கள் டெய்லி மட்டும் அறிக்கை பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எந்த தலைவலியோ எந்த வயிற்று வலியோ எந்த ஒரு பலவீனமும் உங்களை அணுகாது. இதுதான் மாற்று மருந்து, இதுதான் மாத்திரை, வசனம் தான் மாத்திரை, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம். புரியுதா? அப்போ இதை நீங்கள் கடைபிடிங்க, என்கிட்ட கேளுங்க, நான் அனுப்பி வைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனுக்கே மகிமை.
என்னுடைய தலை சிரசு இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய நெற்றி இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய கண் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய புருவம் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய இமைகள் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய கண்மணி இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய கன்னம் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய காது இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய மூக்கு இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய வாய் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய மேல் வாய் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய உதடுகள் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய நாக்கு இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய பற்கள் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய கடவாய் பற்கள் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய தொண்டை இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய தாடை இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய முகம் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய கழுத்து இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது. என்னுடைய தோள் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறது.
எங்கள் முகவரி: திரியேக தேவ எழுப்புதல் ஆலயம், அறுபத்தி நான்கு, ஆர் எஸ் நகர், அல்லம்பட்டி, விருதுநகர். செல்போன் ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்று மூன்று ஆறு ஏழு மூன்று. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.